Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனத்துல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கோவில் காஞ்சிபுரம் ஸ்ரீ ருக்மணி சமதே ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் கோவில். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல காஞ்சிபுரத்துல மட்டும் பதினாலு திவ்ய தேசங்கள் உள்ளன. அதுல ஸ்ரீ ருக்மணி சமதே ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் கோயிலும் ஒண்ணு. இந்த கோவிலை திருப்பாடகம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. முன்னொரு காலத்துல மகாபாரதம் நடக்கும் காலகட்டத்துல ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பாரத போரை நிறுத்துறதுக்காக பஞ்ச பாண்டவரின் சார்பாக துரியோதனன் அவைக்கு செல்றாரு. அங்க கிருஷ்ணன் வருவதை தெரிஞ்சுக்கிட்ட துரியோதனன் கிருஷ்ணனை அவமானப்படுத்தணும், கிருஷ்ணனை ஏதாவது ஒரு ஏளனம் படுத்தணுங்கிறதுக்காக ஒரு பெரிய பள்ளம் ஒண்ணு தோண்டி அதுல ஒரு அழகான பட்டு கம்பளத்தை அது மேல விரிச்சிடுறாரு. அதற்கு மேல ஒரு ஆசனமும் வச்சிடுறாங்க. கிருஷ்ணனுக்கு தான் எல்லாம் தெரியுமே, முக்காலமும் அறிஞ்ச கிருஷ்ண பகவானுக்கு இவன் செய்யற இந்த இது தெரியாதா என்ன? ஆனாலும் ஒரு நல்ல பாடம் கற்பிக்கணுங்கிறதுக்காக கிருஷ்ண பகவானும் அந்த ஆசனத்துல வந்து அமர்றாரு. அமர்ந்த உடனேயே பள்ளத்திலையும் விழுந்துடுறாரு. பள்ளத்துல விழுந்த கிருஷ்ண பகவானை மல்யுத்த போர் வீரர்களை அனுப்பி அந்த பள்ளத்திலேயே கொல்ல கொல்ல முடிவு செய்யறாங்க. அந்த நேரத்துல பள்ளத்திலிருந்து ஸ்ரீ கிருஷ்ண பகவான் விஸ்வரூப தரிசனத்தை அளிக்கிறார். அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டிய உடனே திருதராஷ்டிரன் ராஜாக்கும் பார்வை வந்துடுது. ஆனா கிருஷ்ண பகவானின் இந்த விஸ்வரூபத்தை துரியோதனன் மாய வித்தன்னு கேலி செய்கிறான். அதற்கு பிறகு கிருஷ்ண பகவான் துரியோதனிடம் பாண்டவர்களுக்காக அவங்க இழந்த ராஜ்யத்தை கேட்கிறாரு. அதை தர மறுத்துடுறாரு துரியோதனன். தர மறுத்த உடனேயே சரி ராஜ்யம்தான் தரல, கணிசம் ஒரு அஞ்சு ஊரையாவது கொடு அப்படின்னு கேட்கிறாரு கிருஷ்ண பகவான். ஊசி முனை நிலம் கூட தர முடியாதுன்னு துரியோதனன் மறுத்துடுறாரு. அதுக்கப்புறம் நடந்ததுதான் மகாபாரத போர். இந்த மகாபாரத போர்ல கிருஷ்ணனின் துணையோடு பாண்டவர்கள் ஜெயிச்சிடுறாங்க. அவங்களுடைய ராஜ்யத்தையும் கைப்பற்றிடுறாங்க. பாண்டவர்களில் அர்ஜுனனின் பேரனான ஜனமே ஜெயன், இவர் யாருன்னா பரீட்சித் மகாராஜாவின் மகனாவார். இந்த ஜனமே ஜெயன் கிருஷ்ண பரமாத்மாவின் விஸ்வரூப கதையை கேட்ட உடனே தானும் அந்த பகவானின் விஸ்வரூப தரிசனத்தை காணணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. இதற்காக ஒரு ரிஷியிடமும் ஆலோசனை கேட்கிறாரு. அதற்கு அந்த ரிஷி என்ன சொல்றாருன்னா, காஞ்சிபுரத்துல உள்ள மச்ச தீர்த்தத்துல குளித்து நீராடி அங்க போய் தவம் செய்தால் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுவாருன்னு சொல்றாரு. அவரின் ஆலோசனைப்படி ஜனமேஜயனும் காஞ்சிபுரம் வந்து அந்த தீர்த்தத்துல குளித்து நீராடி கிருஷ்ண பகவானை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. பல காலத்திற்கு பிறகு கிருஷ்ண பகவானின் மனம் இறங்கி அமர்ந்த கோலத்துல விஸ்வரூப தரிசனமும் தராரு. ஜனமேஜயனுக்கு ஆழ்ந்த சந்தோஷம், மனநிறைவுடன் அந்த தரிசனத்தை பார்க்கிறார். அப்படி கிருஷ்ண பகவான் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டிய இடம்தான் இந்த ஸ்ரீ ருக்மணி சமதி ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் கோயில். இந்த ஆலயத்துல ரொம்ப அற்புதமாக ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி நிலையில இருக்கு. மூன்று நிலைகளுடன் ஐந்து கலசங்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது இங்க கலசங்கள். பஞ்சலோகத்துல தான் எப்பவுமே கலசங்கள் இருக்கும். ஆனா இந்த கோயில்ல மட்டும் சுதைன்னு சொல்லப்படுற அந்த மண்ணும் சுண்ணாம்பும் கலந்த கலசங்கள் உள்ளன. ஏன்னா பாண்டவ தூத பெருமாள் பாண்டவர்களுக்காக இழந்த நிலத்தை தானே பெற்று தந்தாரு. அதனால அதை வலியுறுத்தும்படியா இந்த கலசங்கள் எல்லாம் மண் தத்துவத்துல அமைக்கப்பட்டிருக்கு. நிலவாசல்ல கடந்து கொடிமரம் ரொம்ப கம்பீரமா காட்சி அளிக்குது. கொடிமரத்தின் அருகே கருடன் சன்னதியும் இருக்கு. கொடிமரம் தாண்டி உள்ளே போகும்போது மூலவர் ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் சந்நிதி அமைக்கப்பெற்றிருக்கு. மூலவருக்கு முப்பது அடி உயரத்துல வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டபடி அமர்ந்த கோலத்துல பெருமாள் காட்சி தராரு. தூது போன காரணத்தினால சங்கும் சக்கரமும் இல்லாமல் அபயஹஸ்த முத்திரையுடன் காட்சி தராரு. ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாளை வணங்கி வெளியே வரும்போது வலது பக்கத்துல தாயார் ஸ்ரீ ருக்மணி தேவியின் சந்நிதியும் இருக்கு. ஸ்ரீ ருக்மணி தேவி தாயாரை புதன்கிழமைகள்ல வணங்கி அனைத்து செல்வங்களும் வந்து சேரும்னு நம்பப்படுது. ஸ்ரீ ருக்மணி தேவி தாயாரை புதன்கிழமைகளில் வணங்கி வந்தா அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்னு நம்பப்படுது. மூலவர் சந்நிதிக்கு இடதுபுறத்துல ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதியும் இருக்கு. இந்த சக்கரத்தாழ்வாரை தினமும் பன்னெண்டு முறை சுற்றி வந்து வழிபட்டால் பில்லி, சூனியம், பேய், பிசாசு, கந்திருஷ்டி தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும்னு நம்பப்படுது. அதே மாதிரி படிக்கும் குழந்தைகள் படிப்புல கல்வியில மேன்மை அடையணும்னு நினைக்கிறவங்க, எதிரி தொல்லையிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்களும் இந்த சக்கரத்தாழ்வாரை தினமும் பன்னெண்டு முறை சுற்றி வந்தாலே போதும், எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும்னு நம்பப்படுது.
மூலவரான ஸ்ரீ பாண்டவ தூந்த பெருமாள் ஸ்ரீ ருக்மணி தேவியும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரையும் வணங்கிட்டு கோவிலை ரெண்டு முறை வலம் வந்த பிறகு உற்சவரான ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் ருக்மணி சத்யபாமா சமேதராக காட்சி தராரு. அந்த உற்சவரையும் வணங்கிட்டு வரணும். இந்த கோவிலில் மற்றும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. அது என்னன்னா, இருபத்தி ஒரு நட்சத்திரங்களில் ஒருவரான ரோகிணி தேவி ஸ்ரீ கிருஷ்ணரை நினைச்சு வழிபட்டு ஞான யோக நிலை அடைந்ததும் இங்கதான். ரோகிணி தேவி ஞான சக்தி பெற்றதுடன் ஸ்ரீ கிருஷ்ணரின் விஸ்வரூப தரிசனத்தையும் காணும் பாக்கியத்தை இந்த கோயில தான் பெற்றாங்க. ரோகிணிக்குள்ளேயே இருபத்தி ஆறு நட்சத்திரங்களும் அடங்குவதால் இருபத்தி ஏழு நட்சத்திர சமேத சந்திர பகவானை தரிசித்த பலனையும் இந்த கஷேத்திரத்துல நம்ம பெறலாம். ஸ்ரீ பாண்டவதூத பெருமாள் எழுந்தருளி அருள் பாலிக்கும் இந்த தலத்தில் ஆழ்வார்களான பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் என நான்கு ஆழ்வார்கள் மங்கள சாசனம் செய்யப்பட்ட திவ்ய இடமும் இதுதான். காஞ்சிபுரத்துல அமைய பெற்ற பதினான்கு திவ்ய தேசத்துல இந்த கோவில் மட்டும் கிழக்கு முகமாக அமைய பெற்றிருக்கு. அதுதான் இதோட மிகவும் சிறப்பான அம்சமும் ஆகும். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் இங்க மூலவராக இருப்பதனால தீபாவளி அன்னைக்கு ஸ்ரீ கருட சேவை உற்சவமும் வெகு சிறப்பா நடைபெறுது. மூலவர் ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் சுதை சிற்பமாக, அதாவது மண்ணும் சுண்ணாம்பு கலந்த சிற்பமாக இருக்கிறதுனால மூலவருக்கு அபிஷேகங்கள் இங்கே கிடையாது. வருஷம் ஒரு முறை தைலக்காப்பு மட்டும் செய்யப்படுது. மூலவர் ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் எழுந்தருளி அருள் பாலிக்கும் கருவறை சக்கர விமானம்னு அழைக்கப்படுது. இந்த ஸ்தலத்துல இருக்கும் புண்ணிய தீர்த்தத்தின் பெயர் மச்ச தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல ரோகிணி நட்சத்திர நாள் அன்னைக்கு நீராடி ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாளையும் ஸ்ரீ ருக்மணி தேவியையும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரையும் வணங்கி ஊதுவத்தி ஏற்றி அதை கையில வைத்து வச்சுக்கிட்டு நம் நம்மளுடைய எண்ணங்களையும் பிரார்த்தனைகளையும் சொல்லி அடிப்பிரதட்சணம் செய்ய தொழில்ல மேம்பாடு கிடைக்கும், சகோதரர்கள்கிட்ட நல்ல உறவும் வாழ்வில் மேம்பாடும் கிடைக்கும்னு நம்பப்படுது. பல நலன்களையும் வளங்களையும் இந்த அடிப்பிரதட்சணம் தருதுன்னு நம்பப்படுது. இதனால பல பக்தர்கள் ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு அடிப்பிரதட்சணம் செய்யறத இந்த கோயில நாம பார்க்க முடியுது. இந்த கோயில் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது.
ரோகிணி நட்சத்திர நாளைக்கோ இல்லை புதன்கிழமை அன்னைக்கோ இல்லை சனிக்கிழமை அன்னைக்கோ இந்த கோவிலில் வந்து நமது பிரார்த்தனையை நாம் செஞ்சுக்கலாம். வீடு, நிலம் இதில் ஏதான ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அங்கு வந்து ரோகிணி நட்சத்திர நாள் அன்னைக்கு வழிபடும் போது நல்ல வீடு அமையும், வாழ்வில் நல்ல வளமும் பெறலான்னு நம்பப்படுது. ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் கோவிலில் மிக முக்கியமான திருவிழாவாக ஆவணி மாதம் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி விழாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாமும் நம் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று தீய எண்ணங்கள்லேருந்து விடுபட்டு, பில்லி சூனியம் கண் திருஷ்டிலிருந்து விடுபட்டு ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாளின் விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து வாழ்வில் மேம்படுவோமாக.